நாமல் ராஜபக்சவுடைய 50,000 ரூபாய் பணம் பறிபோயுள்ளது. காலில் விழாத குறையாக குறிப்பாக சஜித் பிரேமதாசிடம் கெஞ்சிக் கொண்டிருக்கின்றது UNP கட்சி தலைமையிலான தலைமையகம். குறிப்பாக மலையகத்தில் இப்பொழுது ஜீவன் தொண்டமானுடைய எதிர்காலம் என்ன என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. வடக்கிலே தமிழ் கட்சிகள் அனைத்தும் போட்டி போட்டு மிகப்பெரிய ஆசனங்களை பெற்றுக்கொள்வது தொடர்பில் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் குறிப்பாக இப்பொழுது கைப்பற்றப்பட்ட அரசுக்கு சொந்தமான வாகனங்களை அடுத்து என்ன செய்வது குறித்து இப்பொழுது ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கின்றார்கள். இது குறித்தான முழுமையான விடயங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம் வாருங்கள். இது விஜே தினேஷ் விலாக். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் முதலாவதாக பார்த்தீங்கன்னா இலங்கையில் இப்பொழுது நாமல் ராஜபக்ஷ அவருடைய 50,000 ரூபாய் பணம் வந்து பறிபோயிருக்கின்றது. இந்த 50,000 ரூபாய் பணத்தை வந்து யார் வந்து பறித்ததுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் தேர்தல்கள் ஆணைக்குழு. அதாவது ஒரு கட்சி ரீதியாக போட்டி போட்டால் வந்து 50,000 ரூபாய் கட்டுப்பணம் செலுத்த வேண்டும். அதே சுயேட்சை குழுவாக போட்டி போட்டால் 75,000 ரூபாய் வந்து பணம் செலுத்த வேண்டும். அந்த வகையில் போட்டி போட்ட இந்த தடவை 38 பேரில் வந்து வெறும் 3 பேருக்கு மாத்திரம்தான் அந்த பணம் மீதமாக கிடைத்திருக்கின்றது. அதை மீண்டும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது அவருடைய கைகளுக்கு. குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்டால் அவருடைய 50,000 ரூபாய் மீள கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய 50,000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவதாக சுயேட்சையாக போட்டி போட்ட ranilwickremesinghe அவருடைய பணம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் ஏன் கொடுக்கப்பட்டது, ஏன் நாமல் ராஜபக்ச கொடுக்கலன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், தேர்தலில் போட்டி போடக்கூடியவங்கள ஒட்டுமொத்த வாக்குகளை 12.5% வாக்குகளை யார் பெற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு தான் அந்த பணம் மீளமாக செலுத்தப்படுகின்றது. எனவே குறிப்பாக முதலாவது, இரண்டாவதாக, மூன்றாவதாக வந்தவர்களுக்கு மாத்திரம் பணம் மீதமாக வழங்கப்பட்டு 12 வீதத்துக்கும் குறைவு, 12.5 வீதத்துக்கு குறைவான வாக்குகளை பெற்றவர்களுடைய பணம் வந்து இப்பொழுது தேர்தல்கள் ஆணைக்குழுடைய வசமாக இருக்கின்றது. எனவே கிட்டத்தட்ட 35 பேர் அந்த 38 பேரில் வந்து தங்களுடைய பணத்தினை வந்து இழந்திருக்கின்றார்கள். அதில் நாமல் ராஜபக்சவுடைய அந்த பணம் பறிபோனது தான் இப்பொழுது அதிகமாக பேசப்படுகின்ற விடயமாக இலங்கை அரசியலில் வந்து மாறியிருக்கின்றது. இது முக்கியமான விஷயமும் கூட. சரி, அடுத்தது மிக முக்கியமான விஷயம், இப்பொழுது வந்து ஐக்கிய தேசிய கட்சியுடைய எதிர்காலம் என்ன என்பது குறித்த நிறைய பேர் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள், என்ன நடக்கப் போகின்றது என்பதாக. எனவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய அனைத்து பொறுப்புகளிலிருந்து விலகி இருக்கின்றார், அரசியலிருந்து ஓய்வு பெறப்போகின்றேன் என்பதாக நேற்று தினம் வந்து அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைமை பதவிக்கு அவருடைய மருமகனான ருவான் விஜயவர்தன் அவருடைய பேர் வந்து இப்பொழுது பரிசீலிக்கப்பட்டு வருகின்றது. அவர் கொடுக்கலாமா என்பதாக. ஏலவே ஆட்சியிலிருந்து மட்டும் இல்லாமல் அவர் வந்து அமைச்சு பொறுப்பை வந்து வகித்திருந்தார். அந்த பொழுதும் கூட அவரால் வந்து சரியான ஒரு தீர்மானத்தை, சரியான அமைச்சு பொறுப்பை வந்து நடத்த முடியாவிட்ட, ஒரு அமைச்சு பொறுப்பை நடத்த முடியாமல் போன ஒருவருக்கு எப்படி கட்சியுடைய தலைமை பொறுப்பை கொடுப்பது என்பது குறித்து பல்வேறு வகையில் வந்து சிந்தித்து வருகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக இப்பொழுது வந்து ஐக்கிய தேசிய கட்சி குறிப்பாக சஜித் பிரேமதாஸ் அவருடைய காலில் விழாத குறையாக வந்து எப்படியாவது அவரை வந்து தங்களுடைய பக்கம் இழுத்துக் கொள்வது மட்டுமில்லாமல் அடுத்து வரக்கூடிய பொது தேர்தலில், குறிப்பாக நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் வந்து கணிசமான வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக சஜித் பிரேமதாஸ் அவர்களை தலைமையாக ஏற்றுக்கொள்வது மட்டுமில்லாமல் அவரை பிரதமராக ஆக்குவதற்கு பல்வேறு வகையிலும் வியூகங்கள் வகுக்கப்பட்டு UNP தரப்பிலிருந்து பல்வேறு வகையில் அவருக்கு வந்து தூது அனுப்பப்பட்டு வருகின்றது. ஆனால் இது அனைத்தையும் கண்டுகொள்ளாமல் தன்னுடைய வேலையில் மிகவும் குறியாக இருக்கின்றாராம் சஜித் பிரேமதாஸ் அவர்கள். அப்படி அவர் செல்வாராக இருந்தால் ஒன்று ரணில் விக்ரமசிங்கனுடைய அந்த பொறுப்பு அனைத்தும் அவருக்கு வழங்கப்பட வேண்டும், UNPயினுடைய கட்சி பொறுப்பு வழங்கப்பட வேண்டும், யானை சின்னம் அவருக்கு வழங்கப்பட வேண்டும், ஸ்ரீகொத்தாவினுடைய அந்த சாவி கோப்புகள் அவருடைய கைவசம் கிடைக்கப்பெற்றால் மாத்திரம்தான் அவர் அந்த கட்சிக்கு செல்வதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது. அப்படியே சென்றாலும் அவர் யானையின் சின்னத்தில் போட்டியிடுவாரா இல்லை தன்னுடைய சொந்தமாக இருக்கக்கூடிய டெலிஃபோன் சின்னத்தில் போட்டியிடுவாரா என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே குறிப்பாக ஒட்டுமொத்தமாக அரசியலிலிருந்து அனைத்து பொறுப்புகளையும் அனைத்து பதவிகளையும் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் துறந்தால் மாத்திரம் தான் வருவேன் என்பதாக இப்பொழுது வந்து அரசல் புரசலாக பேசப்பட்டு வருவதாக பேசப்படுகின்றது. சரி, இது மிக முக்கியமான விஷயமாக இன்றைய நாளில் இலங்கையில் பேசப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மலையகத்தில் மிகப்பெரிய ஒரு தாதாவாக மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு கொண்ட ஒரு தலைவராக பார்க்கப்படக்கூடியவர் தான் இளம் தலைவராக ஜீவன் தொண்டமான். எனவே ஆறுமுகன் தொண்டமான் அவருடைய புதல்வர். எனவே அவருடைய எதிர்காலம் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. குறிப்பாக மலையகத்தில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு எல்லையற்ற ஆதரவை வந்து குறிப்பாக இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கம் வந்து வழங்கியிருந்தது. எனவே அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அவங்க எப்படி போட்டி போடலாம்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தான் அவருடைய ஆஸ்தான சின்னமாக இருக்கக்கூடிய சேவல் சின்னத்திலேயே போட்டி போடலாம், இதை எப்படியாவது மக்களுக்கு காட்டி அதிகமான வாக்குகளையும் உறுப்பினர்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதாகத்தான் இப்பொழுது பேசப்பட்டு வருகின்றதாம் அந்த கட்சியின் சார்பில். எனவே அவர்களும் குறிப்பாக வந்து சேவல் சின்னத்திலேயே அதிகமாக மலையத்தில் வாக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதில் வடக்கு பக்கம் நாங்கள் வந்து போகிறோமா இருந்தால் குறிப்பாக அரியநேத்திரன் அதிகமான வாக்குகளை வந்து பெற்றிருந்தார். குறிப்பாக ஐந்தாவது இடத்துக்கு நாமல் ராஜபக்சருக்கு அடுத்ததாக ஐந்தாவது இடத்தை வந்து பெற்றுக் கொண்டிருந்தார். அதிகமானோர் வந்து வாக்களித்தார்கள். எனவே அப்படி வாக்களித்தவர்களுக்கு நன்றி கூறுவது மட்டும் இல்லாமல் வந்து இப்பொழுது வந்து அவர் சந்தோஷமாக காணப்படுகின்றாராம். எனக்கு மீண்டும் கம்பேக் என்பதாக வந்து அரசியலில் ஒரு வாய்ப்பு கிட்டியிருக்கின்றது. எனவே அவருடைய வீட்டு சின்னத்தில் அல்லது சங்கு சின்னத்தில் மீண்டும் போட்டி போட்டு அந்த வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளாமா என்பதாக வந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்களாம். இதுவும் இப்பொழுது இலங்கை அரசியலில் அதிகமாக பேசப்படுகின்ற விஷயமாக மாறியிருக்கின்றது. அதிகமாக வீட்டு சின்னத்திலேயே அவர்கள் போட்டி போடலாம் என்பதாக வந்து பேசப்பட்டு வருகின்றது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் இன்றைய தினம் அதிகமாக பேசப்பட்ட விஷயம் வந்து அரசுக்கு சொந்தமான வாகனங்கள், குறிப்பாக அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் பயன்படுத்திய அந்த வாகனங்கள் வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த சங்கிரிலா ஹோட்டலுக்கு அருகில் வந்து நிறுத்தப்பட்டு சென்றிருந்தது. 97 வாகனங்கள் இவ்வாறாக நிறுத்தப்பட்டுள்ளது. 200க்கு அதிகமான வாகனங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 97 வாகனங்கள் தான் கிடைக்கப்பட்டுள்ளது என்பதாக வந்து JVP தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி கிடைக்கப்பட்ட அத்தனை வாகனங்களையும் அரசனுடைய தேவைக்காக, அரசினுடைய பயன்பாட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலை இப்பொழுது வந்து குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கின்றாராம். எனவே இதுவும் இப்பொழுது அதிகமாக பேசப்படுகின்ற விஷயமாக மாறியிருக்கின்றது. அதையும் கடந்து ஒவ்வொரு நாளும் இலங்கை அரசியல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்திலும் வரக்கூடிய அந்த இறுதிக்கட்ட பரபரப்பு காட்சி, கிளைமேக்ஸ் காட்சி மாதிரி பல விஷயங்கள் பேசப்பட்டு வருகின்றன. அடுத்து என்ன நடக்கும் என்பது குறித்து தான் இப்பொழுது நிறைய பேர் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ஏழவே 30 பேருடைய பெயர் பட்டியல் வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர்களை வந்து வெளியில் செல்வதற்கு அனுமதிக்க வேண்டாம் என்பதாக. அதே நேரத்தில் வந்து அதிகமான கோப்புகளையும் நாங்கள் தயாரித்து வைத்திருக்கின்றோம். பொறுத்திருந்து பாருங்கள் என்ன நடக்கும் என்பதாக வந்து ஏலவே பல தடவைகள் வந்து உரையாற்றும் பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த நாட்கள் மிகவும் பரபரப்பான நாட்களாக இலங்கை அரசியல் வந்து மாறப்போகின்றது. காரணம் வந்து கைதுகள் இடம்பெறலாம். அப்படி கைதுகள் இடம்பெற்றால்தான் அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் NPP கட்சிக்கு, அதாவது JVP கட்சிக்கு மக்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதனை வலியுறுத்தி தான் அவர்களும் தேர்தல் பிரச்சாரங்களில் வந்து ஈடுபட்டார்கள். எனவே ஒரு தடவை வந்து ஒரு ஊடகவியலாளர் வந்து கேள்வி கேட்டிருந்தார் வந்து, இப்போ நீங்கள் கைது செய்கிறதா வந்து சொல்லியிருந்தீங்களே, இதெல்லாம் என்ன பண்ண போறீங்க என்பதாக வந்து அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு வந்து அந்த கேள்வி வந்து கேட்டிருந்தார். அவர் சொன்னார், நாங்கள் திறந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயத்தை ஏன் அமுத்தி பார்க்கணும், எனவே பொறுமை காத்திருங்கள், என்ன நடக்குன்றதை நீங்களே தெரிந்து கொள்வீர்கள் என்பதாக வந்து மிக பொறுமையாக அழகான ஒரு பதிலை வந்து சொல்லியிருந்தார். எனவே அவருடைய அந்த பொறுமை, அவருடைய அந்த பதிலானது குறிப்பாக 4ஆம் தேதி தொடக்கம், அக்டோபர் 4ஆம் தேதி தொடக்கம் 11ஆம் தேதி வரைக்கும் அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு வேட்பு மனுக்கள் கோரப்பட உள்ளது. வேட்பு மனுக்கள் நிறைவடைந்த பிறகு இலங்கை அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாவதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இதற்காக தான் நிறைய பேர் வந்து இப்பொழுது வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இதுதான் இன்றைய தினம் இலங்கையில் அதிகமாக பேசப்படுகின்ற, அதே நேரத்தில் வந்து அதிகமாக மக்கள் முன்னுக்கக்கூடிய விடயமாக மாறுகின்றது. அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வந்து NPP கட்சியா, இல்லைன்னு சொன்னால் வந்து UNP கட்சியா, இல்லைன்னு சொன்னால் வந்து SJB கட்சியா, இல்லைன்னு சொன்னால் வந்து வடக்கில் இருக்கக்கூடிய கட்சியா, இல்லைன்னு சொன்னால் மலையத்தில் இருக்கக்கூடிய ஜீவன் தொண்டமான் தலைமையிலான கட்சியா வந்து எந்த கட்சி அதிகமான வாக்குகளை பெற்று அடுத்து வந்து எதிர்க்கட்சியாக மாறும் என்பதில் நிறைய பேருடைய கேள்வி இருக்கின்றது. எனவே அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வந்து எப்படியாவது சஜித் பிரேமதாசை தன்னுடைய கைவசம் கொண்டு வந்து அவருக்கு பிரதமர் பதவியை வந்து பெற்றுக் கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் எப்படியாவது UNP கட்சியை மீளவும் புதுப்பிக்க வேண்டும், அவரை வந்து தலைமை பொறுப்புக்கு ஏற்றக்கூடிய வகையில் அவருடைய மனதை மாற்ற வேண்டும் வகையில் வந்து இப்பொழுது அதிகமாக UNP சிரேஷ்ட உறுப்பினர்கள் வந்து அவரோடு பல வகையில் பல சுற்றுகளை பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்களாம். எனவே அடுத்து வரக்கூடிய நாட்கள் தான் குறிப்பாக சஜித் பிரேமதாச தன்னுடைய அந்த முக்கியமான முடிவை அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆனாலும் அவர் அதிகமாக பிகு காட்டிக் கொண்டிருக்கின்றாராம். என்னால் வர முடியாது, செய்ய முடியாது, பார்க்கலாம், யோசிக்கலாம் என்பதாக வந்து மேலோட்டமாக பட்டும் படாமலும் பேசிக் கொண்டிருக்கிறாராம். அப்படி அவர் வருவாக இருந்தால், வர வேண்டுமாக இருந்தால் ஒட்டுமொத்தமாக சிறிகொத்தாவை விட்டு ரணில் விக்ரமசிங்க விலக வேண்டும் என்பதுதான் அவருடைய மிக விடாப்பிடியான விஷயமாக மாறியிருக்கின்றது. எனவே இதே போன்று இன்னும் பல விஷயங்களை நாளை தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொருட்டு இப்பொழுது நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் இப்படியான பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.